என் பேர் மோனாஸ்ரீ. நான் வந்து 4 வயசுல வந்தேன் இங்கே. இப்போ வந்து எனக்கு 8 வயசு. அதே மாதிரி நான் இங்கே டியூஷன்லேயும் இருக்கேன், சிறுவர்கள் ஊழியத்துலேயும் இருக்கேன். Years anniversary of thank KJPH. Thank you Jesus.
நாங்கள் ரெண்டு பேர் பிரதர்ஸ். கேஜபிஎஸ் டியூஷனும் படிக்கிறோம், சிறுவர் ஊழியத்துக்கும் வரோம். 6ஆம் ஆண்டு துவக்க நாள் வாழ்த்துக்கள்.
என் பேர் நிஷா. நான் 3 வருஷமாக கேஜேபிஎச் டியூஷனில் படிக்கிறேன். 6th anniversary of KJPH. Thank you God.
என் பேர் பிரதீஷ். நாங்கள் மூவரும் அண்ணன் தம்பி. நாங்கள் சிறுவர் ஜெபத்துக்கும் வரோம், நாங்கள் டியூஷனுக்கும் வரோம். கேஜிஎஃபிஹெச்சுக்கு 6ஆம் ஆண்டு வந்ததுக்கு நன்றி.
என் பெயர் ஜோயல். கேஜேபிஎச் உருவாகிறதற்கு நான் ஒரு முன் உதாரணமாக இருந்தேன். கேஜேபிஎச்சில் டியூஷனும் படிக்கிறேன், சிறுவர் ஜபத்துக்கும் வரேன். 6ஆம் ஆண்டு துவக்க விழா காண செய்ததற்காக ஏசப்பாக்கு கோடான கோடி நன்றி.
என் பெயர் ஷாலினி. நான் இந்த கேஜேபிஎஸ் வந்து 2 வருஷமா இருக்கிறேன். அது மட்டுமல்ல, டியூஷனுக்கும் வரேன், சிறுவர் ஜெபத்துக்கும் வரேன். 6ஆம் ஆண்டு காண செய்ததுக்கு தேவனுக்கு கோடான கோடி நன்றி.